எதிரி ஒரு குக்காக இருக்கும்போது எதிரி சுட வந்துட்டானா தோசையை சுட்டுட்டு இருக்க முடியாது. அப்போ அவனை துப்பாக்கி எடுத்து சுடணும். அப்போ நம்ம துப்பாக்கி தெரியும், துப்பாக்கி பிடிக்க தெரியணும், அதை ஆப்ரேட் பண்ண தெரியணும், அதை வச்சு வீழ்த்த தெரியணும். அது மாதிரி தான் இந்த டூல்ஸும். சரியா? நாம் ஒரு பிஸ்னஸ் மேன், நம்ம கையில் எப்பயுமே ஆயுதங்கள் இருக்கணும், வெப்பன்ஸ் இருக்கணும், சரியான அளவு இருக்கணும். ரெண்டாவது அதுலேயும் எப்படி தேவையான அளவு இருக்கும், சரியான அளவு இருக்கணும். சரியான அளவுனா என்ன? ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். பழைய காலம் மாதிரி வில்லம்பூலாம் வச்சு விட்டுட்டு இருக்கக்கூடாது. என்ன தேவை? இப்போல்லாம் அட்வான்ஸ் ராக்கெட் லான்ச்சர்ஸ்லேருந்து மிசைல் பேட்ரியட் எங்கேயோ போயிடுச்சு, டர்பிடோலாம் போயிடுச்சு. 10,000 கிலோமீட்டர் தாண்டி சரியாக ஜன்னல் வந்து அடிக்கும். அப்போ அக்யூரஸியான வெப்பன்ஸ் இருக்குது. நம்மள்ட்ட என்ன இருக்குது? முதல்ல நம்மளுடைய பிஸ்னஸ் கார்டு அக்யூரஸியாக இருக்கா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பிஸ்னஸ் கார்டு ஒரு ஃபஸ்ட் இம்ப்ரெஷன். அது வந்து நம்மளுடைய முகவரி. சரியா? பிஸ்னஸ் கார்டை வச்சு தெரிஞ்சிடும். இப்போ நம்ம ஒரு ஆக்சுவலாக நான் லாஸ்ட் வீக் பாம்பேயில் ஒரு ஆர்டிஸ்ட்டை மீட் பண்ணேன். ஆர்டிஸ்ட் பயங்கர க்ரியேட்டிவாக, நான் கூட என்னோடய பர்சனல் டிராயிங் செட்டை கொடுத்தேன். நல்லா இருந்தது, எக்ஸலண்ட்டாக இருந்தது. அவர் 45 மினிட்ஸில் அப்படி கண் முன்னாடி கொண்டு நிறுத்துற எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தார். ஹீஸ் ஃப்ரம் ஷிம்லா, ஹிமாச்சல் பிரதேஷ்லேருந்து வந்திருக்காரு. செம க்ரியேட்டிவிட்டி, இன்னோவேட்டிவ் டேலண்ட்ஸ் இருக்குது, நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்குது. ஆனால் அவர் கொடுத்த கார்டை எடுத்து பார்க்கும்போது வாங்கி அப்படியே டஸ்ட்பினில் போடலாம் மாதிரி இருந்துச்சு. ஒரு ஆர்டிஸ்ட் கார்டாக அது இப்படி இருக்குது, இவ்வளோ கேவலமாக இருந்தது அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அப்போ இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும் உங்களுடைய பிஸ்னஸ் கார்டு உங்களை பற்றியான ஒரு பிஸ்னஸ் இம்பேக்டை க்ரியேட் பண்ணும். ஓகே, பிஸ்னஸ் கார்டு எப்படி இருக்கணும்? ஃபஸ்ட்டு சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணுறேன். மொத்தம் ஒரு பிஸ்னஸ் கார்டில் 12 விஷயங்கள் இருக்கணும். முதல்ல நம்ம சில விஷயங்கள் பார்ப்போம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரைட், ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா உங்களோட நேம் எப்படி இருக்கணும் அதை கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். சரியா? உன் நேம் வந்து இனிஷியலாக முன்னாடி போகணுமா பின்னாடி போகணுமா? நிறைய டிகிரி நம்ம கல்யாண பத்திரிகைகளோடு அப்படி போடுறதில்ல. டிகிரிலாம் தேவையா, எதுக்கு தேவை? முதல்ல நீங்கள் டிசைன் பண்ணுங்கள். உங்களோட பேர் இனிஷியல் முன்னாடியா பின்னாடியா, எத்தனை டிகிரிஸ்லாம் போட போகிறீங்க, டிகிரி போடணுமா வேணாமா? ரைட். ரெண்டாவது விஷயம் job title or business title. Job டைட்டில்னால் நீங்கள் ஏதாவது வேலை செஞ்சீங்கன்னா என்ன, ஒரு மேனேஜிங் டைரக்டரா, சேர்மனா, சிஇஓ, சிஎஃப்ஓ, எப்படி என்ன போட போகிறீங்க, பிஸ்னஸ் ஓனர்ஸா. அடுத்தது கம்பெனியோட நேம். முதல்ல கம்பெனி நேம் வைக்க, ஐயோ இதெல்லாம் நிறைய 100 5000 வீடியோ போடணும் நம்ம கம்பெனி நேம் வைக்கிறது. அப்புறம் பிஸ்னஸ் கார்டில் துணையெல்லாம் போடுறது, நம்மளோட சாமி, நம்மளுடைய முப்பாட்டர் ஒன்று கும்பிட்ட சாமி, நம்மளோட குலதெய்வம், இதெல்லாம் போடுறது. Business card is business card. திருப்பி சொல்கிறேன் இன்னொரு விஷயம், நிறைய பேர்ட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிற விஷயம், நம்மளுடைய social media profile pictures very important. அதில் ரோஜா பூ வச்சுக்கிறது, குழந்தை படத்தை வச்சுக்கிறது, சாமி படத்தை வச்சுக்கிறது. சாமி படம் போட்டால் சாமி நம்ம காசு கொடுத்துரும். குழந்தை படம் போட்டால் எனக்கு என்னென்னு தெரியல. நிறைய பேருக்கு குழந்தைய வச்சுருப்பாங்க. எதுக்கு? முதல்ல ப்ரொஃபைல், இப்போ வாட்ஸ்அப் ப்ரொஃபைலோ ஃபேஸ்புக் பார்க்கும்போது இவர் ஒரு பிஸ்னஸ் மேன், இவர்கிட்ட பிஸ்னஸ் கொடுத்தா இவர்கிட்ட பிஸ்னஸ் டைப் பண்ணணும்னு தோணும். அதுக்கு தான் அந்த ப்ரொஃபைல். அதில் ஒரு குழந்தை படத்தை போடுறது, அதில் அப்புறம் ரோஜா பூ போட்டு வச்சிருக்குது, அப்புறம் வந்து பயங்கரமான கொடுமை சாமி படத்தை போட்டு வச்சிருக்குது. கடவுள் பிஸ்னஸ் தான் மதம், அதுதான் புரியுது. Business is a religion, business தான் வாழ்வு எல்லாமே. அதில் வந்து எதையும்